முதல்ல நான் நமசிவாய சொல்றேன். நம்ம நம்ம எங்க ஆரம்பிக்கணும்? நமசிவாயம். நல்லா கவனிங்க. நம்ம ஏற்கனவே வகுப்புல அந்த ஸ்வீட் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச அஞ்சு ஸ்வீட் பேர் சொல்லுங்க அப்படின்னு நம்ம வகுப்புல கேட்போம்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஒரு ஆர்டர்ல சொல்றேன்னா முதல்ல சொல்றதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். கரெக்டா? முதல்ல சொல்றதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரெண்டாவது சொல்றது அதுக்கு அடுத்து பிடிச்சிருக்கு. அப்போ அந்த அடிப்படையில இருக்கிற விஷயத்தை நான் நிஜமாவே ஆர்டர் படுத்தி நான் பேச ஆரம்பிச்சேன்னா நான் எப்படி தான் சொல்லணும்? நான் எப்படி சொல்லணும்னா நம சிவாயம் தான் சொல்லணும். ஏன்னா நான் என்பது உலகம். நல்லா கவனிங்க, நான் என்பது உலகம். எனக்கு ரொம்ப பிடிச்சது இப்போதைக்கு என்னது? உலகம். அதுவும் இப்ப தீபாவளி வருதுங்க, புது புது ட்ரெஸ் வரும், புது புது பட்டாசு வரும், புது புது ஸ்வீட்டு நிறைய வரும், எவ்வளோ வரும். என்னதான் இருந்தாலும் அன்னைக்கு நான் புதுசு போட்டுட்டு நாலு தடவை நடந்தாதானங்க அழகு. நீங்க இன்னைக்கு புதுசு போடுவீங்க, புதுசு போட்டுட்டு நம்ம இன்னைக்கு ஒன்றும் பெருசா அங்கேயும் இங்கேயும் போக மாட்டோம், வரமாட்டோம். ஆனா தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணணும்? கண்டிப்பா புதுசு போட்டுட்டு கொஞ்சம் நாலு பேர் வீட்டுக்காவது போயிட்டு வரணும்ல. ஸ்வீட் கொடுக்குற அந்த முறையில அந்த க தட்டில் எடுத்துட்டு போய் பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கும் போது தான் சூப்பரா இருக்கு ட்ரெஸ்ஸு, எங்க வாங்குனீங்க, எப்போ, எவ்வளோ அது, இவ்வளோதானா, என்னது பார்த்தா பட்டு புடவை தோத்து நான் எப்படி ஒரு இருபதாயிரம் இருக்கும்னு நினைச்சேன், என்னங்க இவ்வளோ கம்மியா சொல்றீங்க, அதெல்லாம் தேடி வாங்கணுங்க, அதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு இது இருக்குங்க அப்படின்னு சொன்னாதான் அதுல ஒரு அழகு இல்ல? அப்பதானே திருப்தி.
இருபதாயிரம் ரூபாய்க்கு அம்மாக்கு புடவை வாங்கி கொடுக்குறேன்.
அப்பப்போ பாயிண்ட பிடிச்சிடுறாங்க. இருபதாயிரத்துக்கு அம்மாவுக்கு வாங்கி கொடுக்குற ஐடியால இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இருபதாயிரம் இருக்குன்னு எழுத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க. அதோட விலையை நான் சொல்லவே இல்லையே. இவ்வளோ கம்மியா இருக்குன்னு நான் சொன்னேன் ஒழிய எவ்வளோ நான் சொல்லவே இல்லையே. கொஞ்சம் இதாகணும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ என்ன சொல்ல வரோம்னா, இந்த உலகம்தான் இப்ப எனக்கு பெருசுன்னு தோணுது. தீபாவளி வருது, அப்ப நான் நமசிவாய சொல்றேன். நான் என்பது உலகம், அடுத்து இது எல்லாமே என்னுடையதாக வேண்டும், நான் அனுபவிக்க வேண்டும். எனவே மே முன்னாடி வரணும், ந ம சி வா ய இப்படி சொல்லணும். இது முதல் ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப்பு சிவாய நம. என்ன அர்த்தம்னா, இன்னமும் எனக்கு உலகம் வேணும், இன்னமும் இதெல்லாம் எனக்கு வேணும், எல்லாத்தையும் நான் அனுபவிக்கணும் தான். ஆனா இப்பதான் எனக்கு ஒண்ணு புரியுது, இதையெல்லாம் எனக்கு தருவதே சிவம் என்பதால், இதையெல்லாம் என்னை அனுபவிக்க வைப்பது அருள் என்பதால், அது இப்போ எனக்கு மேல இருக்கு. இப்ப இதுதான் உயர்ந்ததுன்னு உணர்ந்ததுனால நம்ம சிவாயத்தை விட்டுட்டு சிவாய நம்ம சொல்றேன். இதுல சொல்லி சொல்லி பழகுனேன்னா, மேலும் மேலும் பக்குவப்பட்டேன்னா, ஒரு ஸ்டேஜ்ல எனக்கு என்ன தோணும், இந்த உலகம் வேண்டாம், யான் எனதுங்கிற உணர்வும் இல்லை அப்படிங்கிற நிலை எனக்கு வரணும். அதுதான் இந்த அஞ்செழுத்து பண்றது. அப்ப அஞ்செழுத்து என்ன கொஞ்சம் கொஞ்சமா எங்க கூட்டிட்டு போகுது? அஞ்செழுத்து எங்க கூட்டிட்டு போகுதுன்னா, நம சிவாயிலிருந்து சிவாய நம்ம கூட்டிட்டு போகுது. சிவாய நம்மலேருந்து எங்க கூட்டிட்டு போகுது? சிவாய. அவ்வளவுதான். நான் மே கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிடணும், எனக்கு இந்த உலகம் வேண்டாம், மே எனக்கு இந்த மலம், இந்த நான் எனதுங்கிற உணர்வு எனக்கு வேண்டாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு நாள் திடீர்னு வீட்டை விட்டு கிளம்பி ரிஷிகேஷ்ல போய் யாருக்கும் தெரியாத ஒரு குகையில போய் உக்காந்துக்கணும் என்று சைவம் சொல்லவில்லை. தயவுசெய்து நல்லா புரிஞ்சுங்க, சைவம் அப்படி சொல்லலை. நீங்க உங்க வாழ்க்கைய வாழலாம், ஆனா பற்று தான் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுது. நீங்க அதுல ஊறி திளைக்காதீங்கன்னு சொல்லுது. உங்களை வந்து அதை விட்டுட்டு ஓடுங்கன்னு சொல்லவே இல்லை. அதனால அறிவால், அறிவால் உணர்வால் விலகுதல், அதாங்க சிவாய. அதுதான் இந்த எண்பத்தி ஒன்பதாவது திருக்குறள் நமக்கு அழகாக விளக்குகிறது. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த சிவாய என்பதைத்தான் ருத்ரம் என்று சொல்லுகிறோம். இதைத்தான் நம்ம எப்படி சொல்றோம்னா ருத்ரம், ஸ்ரீ ருத்ரம் அப்படின்னு ஒண்ணு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வேதத்துல சொல்லியிருக்காங்க. வேதத்துல எங்க சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல வேதம் என்பது எத்தனை? வேதம் என்பது நாலுன்னு நம்ம பொதுவா சொல்லுவோம். ஆனா உண்மையிலேயே வேதம் மூணு தான். வேதம் நம்ம நாலு, ரிக் யஜூர் சாமம் அதர்வணம்னு சொன்னாலும் உண்மையில் வேதம் எத்தனை தான்?
உண்மையிலே வேதம் மூன்று. எப்படின்னா வேத த்ரீ என்று பெயர். அதனாலதான் அதுக்கு என்ன பேர் வச்சாங்க ஒரு காலத்துல, வேத த்ரீ. த்ரீனா இங்கிலீஷ் த்ரீன்னு நினைச்சுக்காதீங்க, அது நம்ம த்ரீ தான். த்ரீனாலே மூன்று. வேத த்ரீனா திரிசூலம், திரிசூலம், திரிமலத்தார். அப்ப த்ரீனா மூணு, வேத த்ரீனா மூணு வேதம். ரிக் யஜூர் சாமம் மூணு தான் வேதம். இந்த மூணு வேதத்துல நடு வேதம் எது? யஜூர். அந்த யஜூர் வேதத்துல பல கிளைகள் இருக்கு. அதுல நடுவுல இருக்கிற கிளையில நடுவுல இருக்கிற ஒரு ஸ்லோகத்துல இந்த சிவாய என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. ருத்ரம் என்பது அங்கே வருகிறது. அதுவே போல நம்ம தேவாரத்தையும் அமைத்திருக்கிறார் ஒருவர். யாருன்னா நம்ம அப்பர் பெருமான். அப்பர் பெருமான் எத்தனை என்னென்ன திருமுறை பாடியிருக்காரு? நாலு, அஞ்சு, ஆறு. அதுல நடுவுல இருக்கிற திருமுறை எது? அஞ்சு. அந்த அஞ்சாவது திருமுறையில எத்தனை பதிகம் இருக்குன்னு வீட்டுல போய் தேடுங்க. அதுல நடு பதிகம் எதுன்னு தேடி பாருங்க. அந்த நடு பதிகம் என்பது ஐம்பத்தி ஓராவது பதிகம். அந்த ஐம்பத்தி ஓராவது பதிகத்துல நடுப்பாடல் எது? நடுப்பாடல் என்றால் ஆறாவது பாடல். அந்த ஆறாவது பாடல்ல நடுவுல இந்த சிவாய என்ற இந்த மந்திரத்தை அமைத்து பாடியிருக்கிறார் அப்பர் பெருமான். இது ருத்ரத்தை நினைவுபடுத்துகிற விதமாக இது அமைந்திருக்கிறது. இது எங்கே பாடியிருக்கிறார்? பாலைத்துறை என்ற தலம், பாலைத்துறை என்ற தலத்தில பாடியிருக்கிறார். திருப்பாலைத்துறை என்பது அந்த ஊரோட பேரு, திருப்பாலைத்துறை. திருப்பாதிரி புலியூர் சொல்றோம்ல, அது மாதிரி பாலைத்துறை, திருப்பாலைத்துறை. திருப்பாலைத்துறை என்ற அந்த தலத்திலே அந்த ஊரிலே அவர் பாடியிருக்கிறார். விண்ணினார் பணிந்து ஏத்த வியப்புறும் மண்ணினார் மறவாது சிவாய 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 என்று எண்ணினார்க்கு இடமா எழில் வானகம் பண்ணினார் அவர் பாலை துறையரே என்று மிக அழகாக பாடினார் அப்பர் பெருமான். எனவே இந்த எண்பத்தி ஒன்பதாவது பாடல் என்ன சொல்லுது? முக்தி நிலைக்கு ஏற்ற ஐந்தெழுத்து என்ன? சிவாய ஓதுங்கள். ஏனென்றால் அதில் என்ன இல்லை? நாவும் மாவும் இல்லை. இந்த ம என்ற மலம் இல்லை, ந என்ற இந்த உலகம் இல்லை. இது இல்லாத சிவாய இது மட்டுமே இருக்கும் வண்ணம் நாம் அதை ஓத வேண்டும். இன்னும் ஒரு படி மேல போனீங்கன்னா அடுத்து என்ன பண்ணுவீங்க? வேவையும் கட் பண்ணி தூக்கி போட்டுருவீங்க. ஏங்கிறது இந்த எண்ணெய் குறிப்பது. அங்க நானும் இல்லை. அப்ப நானும் இல்லாத நிலைதான் சிவ. சிவ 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 சிவன் சொல்லிட்டே இருப்போம். சிவ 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 சொல்ல சொல்ல ஒரு ஸ்டேஜ்ல வ என்ற அம்மா நம்மை சி என்ற அப்பாவிடம் அழைத்து சேர்த்து விடுவாள். சி கிட்ட போன பிறகு அப்புறம் எதுவும் தேவையில்லை, வேவும் தேவையில்லை, சீலேயே நின்றுவீங்க. இதாங்க ஐந்தெழுத்து படிநிலையில் என்னை கூட்டி போகிற விதம். நல்லா கவனிங்க. நம சிவாய, சிவாய நம, சிவய, சிவ, சி. இதுதாங்க ஐந்தெழுத்தோட மகிமை. ஐந்தெழுத்தை மட்டும் பிடிச்சா போதும், அதுவே உங்களை எங்க கொண்டு போய் சேர்த்துரும்? சிவத்திடம் சேர்த்துரும், வீடு பேறு அருளிவிடும் என்பது ஐந்தெழுத்தினுடைய மகிமை என்பதை நாம் உணர வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது நிறைவு பாடலுக்குள்ள போறோம். நிறைவு பாடல் யார் படிக்கிறா? தொண்ணூறாவது பாடல்.
சார், ஒரே டவுட்.
ஆ,
நீங்க சிவ சிவ சொல் சொல்றது வந்து நான் குரு மொழியா இல்ல ஜீவ முக்தர்கள் சொல்லுவாங்களா சிவ?
சிவய, முதல்ல சிவய சொல்லணும்.
அப்புறம் சிவ.
சிவய சொன்ன பிறகு சிவ சொல்லணும். சிவ யாருமா சொல்லுவா? நானே இழந்தவங்க தாம்மா சொல்ல முடியும்.
அப்ப ஜீவ முக்தர்கள் தான்.
ஆமாம்மா, சிவன்னாங்க என்ன இருக்கு? சிவமும் அருளும் மட்டும்தான் இருக்கு, ஏவே கிடையாது. ஏன் கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? நானே கிடையாது. நானே கிடையாதுங்கிற உணர்வு யாருக்கு இருக்கும்? அவங்க தான் சொல்ல முடியும், அவங்க தான் சொல்ல முடியும்.
அப்புறம் இன்னொரு டவுட் சார், போன மாசம் கிளாஸ்ல நீங்க அடிக்கடி பேசும்போதெல்லாம் நீங்க வந்து சிவ சிவ நடுவுல எல்லாம் ஏதாவது ஒரு டயலாக் வந்து சிவ சிவ சொல்லிருக்கீங்க. எனக்கு வீட்டுல போயிட்டு ஒரு கன்ஃபியூஷன், சிவா ஷி இல்ல சியா, கன்ஃபியூஷன்.
சரி, அது ஒண்ணும் இல்லைம்மா. சிவ சிவன் சொன்னாலும் சிவ சிவன் சொன்னாலும் ஒண்ணுதான். ஷீங்கிறது வடமொழி சவுண்ட். அது எல்லா எழுத்துமே நல்லா கவனிங்க.
ஆ she
எழுத்து என்பது ஒலி, தயவு செய்து புரிஞ்சுங்க. எழுத்து என்பது ஒலி. ஒலின்னா அந்த சவுண்டு. நீங்க சிவ என்று சொல்லுவதும் சிவ என்று சொல்லுவதும் ஒன்றே. சிவன்னு சொன்னா வடமொழி ஷீ பயன்படுத்துறீங்கன்னு அர்த்தம். சி பயன்படுத்தினா நம்ம தமிழ்ல சிவன்னு சொல்றோம்னு அர்த்தம். ரெண்டும் ஒன்றே.
ரெண்டுமே பயன்படுத்தி அந்த ஷின்னு சொல்லுங்க சார்.
அதுதான்மா, நீங்க ரெண்டும் ஒண்ணுதான். Both are one and the same. Shiva என்று சொன்னாலும் சிவா என்று சொன்னாலும் both are one and the same. அதுல ஒன்றும் எதுலையும் கூடுதல் குறைவெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க சிவ சிவன் சொல்லலாம், சிவ சிவன்னு சொல்லலாம். அது ஒரு பழக்கத்துல வர்றது. நீங்க எப்படி சொல்லி பழகுறீங்களோ அது அப்படி வருது, அவ்வளவுதான். சரி என்று சொல்லி நிறைவு பாடலுக்கு போறோம். தொண்ணூறாவது பாடல் யார் படிக்கிறா? ஆ,
எல்லா வகையும் இயம்பும் இவன் அகன்றே எல்லா வகையும் நிறைந்து.
சிவா சிவா சிவா. அம்மையாருக்கு நன்றி. அம்மாவோட பேரும் ஊரும்?
பவித்ரா.
பவித்ரா அம்மையார். அம்மையாருக்கு
சண்முகாபுரம். சண்முகாபுரம்.
சண்முகா.
சண்முகாபுரம்.
ஓ, ஊரு சண்முகாபுரமா? நான் ரொம்ப ஓ சண்முகாபுரம்ங்கிறது ஒரு இடம். பவித்ரா அம்மையாருக்கு நன்றி. கரகர ஒளி, ஹரஹர ஒளி. சிவா சிவா சிவா. தொண்ணூறாவது பாடல் நல்லா படிச்சாங்க.
ஆஹ் பவித்ரா அம்மையாருக்கு நன்றி. எல்லா வகையும் இயம்பும். எல்லா வகை, எல்லா வகைன்னா இந்த இடத்துல வழி, எல்லா வழியும் இயம்பும். எல்லா வழியும் எனக்கு சொல்லும். எது? அஞ்செழுத்து. நான் போக வேண்டிய ஊர் எது? முக்தி. முக்தி தான். அப்போ முக்தியை அடைவதற்குரிய எல்லா வழியையும் சொல்லும். அதான் இதுக்கு அர்த்தம். முக்தியை அடைவதற்குரிய எல்லா வழியையும் இது சொல்லும். எது சொல்லும்? ஐந்தெழுத்து சொல்லும். என்ன வழி சொல்ல போகுது? இவன் அகன்று நில்லா வகையை நினைந்து. அது ஏன் அத்தனை வழி காமிக்குது? அஞ்சு எழுத்து ஒரு வழி காமிக்க வேண்டியதுதானே, ஏன் அத்தனை வழி காமிக்குதுன்னா, இவன், இவன்னா இவன், இவன்னா நான் தான், இவன்னா நானு. நான் என்ன பண்றேன்? அகன்று நில்லா வகையை எவ்வளோ சுட்டு போட்டாலும் என்னால எதை அகல முடியல, இந்த உலகத்தை இந்த உடலை அகல முடியல. அதான் பிரச்சனை, அங்கதான் இருக்கு. எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும், எவ்வளவு புரியுற மாதிரி சொன்னாலும் எனக்கு புரியுது, ஆனாலும் என்னால என்ன பண்ண முடியல, இந்த உலகத்தை விட்டு உடலை விட்டு என்னால நீங்க முடியல. அதான் இவன் அகன்று நில்லா வகை. எதை அகன்று? இந்த பாசத்தை அகன்று. பாசம்னா நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா உலகத்தை அகன்று, உலகை அகன்று. என்னால நிக்க முடியல, நில்லா வகையை நினைந்து இவன் இப்படி கிடக்குறானேன்னு பார்த்து இவனுக்காக அஞ்செழுத்து என்ன பண்ணுது? எல்லா வழியையும் காட்டுது. நீ எப்படி வேணாலும் கட, உனக்கு உரிய வழியை நான் காட்டுறேன் என்று ஐந்தெழுத்து எல்லா வழியையும் காட்டுகிறது. இதைத்தான் சிறிது நேரத்துக்கு முன்னால் நாம் சிந்தித்தோம். இந்த ஐந்தெழுத்து முதலில் நமசிவாய என்று நிற்கிறது. தொடக்க நிலையில நம்மை போன்றவர்களுக்காக அஞ்செழுத்து என்ன பண்ணுது? நீ நமசிவாய சொல்லுப்பா, நீ மாட்டுக்கு இரு, உன் உலக வாழ்க்கையே வாழு, ஒன்றும் தப்பு கிடையாது, நீ மாட்டு உலக வாழ்க்கையில வாழ்ந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு எதை காமிக்கும் அது? கொஞ்சம் கொஞ்சமா நம சிவாய அது என்ன பண்ணும்? உனக்கு சிவத்தையும் அது காட்டுது. நம சிவாய சொன்னா நம்ம ஏதோ சிவத்திலேருந்து தள்ளி போயிட்டோம், திருவருளுக்கும் நமக்கும் தொடர்பு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அது சிவம் இருக்கு, அருள் இருக்கு, ஆனா அதை விட நான் உலகம் வேணும்னு ஆசைப்பட்டு உலகத்துல உழுந்து கிடக்குறேன், அவ்வளவுதான். அதுக்கான உலகத்துல கிடக்குறேங்கிறதுக்கான சிவத்தை வேண்டாம்னு சொல்லிட்டேன், அருள்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டேன்னு அப்படி கிடையாது. சிவம் அது மாட்டும் அது இருக்கட்டும், அருள் அது மாட்டும் அது இருக்கட்டும், நான் உலகத்துல எல்லாத்தையும் பெறுவதற்கு அது எனக்கு துணை நிற்கட்டும், அப்படிதான் நான் சிவத்தை பார்க்கிறேன், அருளை பார்க்கிறேன். அது நம சிவாய எனக்கு காட்டுற வழி. நீ உலகம்தான் பெருசுன்னு நினைச்சுக்கோ, உன் உடம்பு தான் பெருசுன்னு நினைச்சுக்கோ, நீ அது மாதிரி வாழு, ஒன்றும் பெரிய தவறு இல்லை, வாழு. அப்படி வாழ்ந்து கொண்டே இருந்தால் ஒரு ஸ்டேஜில் உனக்கு புரிய வரும். என்ன புரிய வரும்னா, இந்த உலகம் வேண்டும், இந்த உடல் இன்பம் வேண்டும், ஆனால் இதையெல்லாம் தருவது சிவமும் அருளும். எனவே அவர்கள் பெரியவர்கள் என்று அவர்களை வணங்க துவங்குவேன், வழிபட துவங்குவேன். ஆனாலும் எனக்கு என்ன வேணும்?
உலகம் வேணும், உடல் இன்பம் வேணும். அதனால நம சிவாய சொன்னதுல இருந்து சிவாய நம்ம சொல்ல சொல்லி அந்த அஞ்சு எழுத்தே என்ன அடுத்த நிலைக்கு கூட்டிட்டு வரும். சிவாய நம சிவாய நம சிவாய நம சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா அது ஒரு ஸ்டேஜ்ல அது என்ன பண்ணும், அது அடுத்த நிலைக்கு கூட்டு போகும். இனிமே உனக்கு எதுக்குப்பா உலகம், நமக்கே அது அலுத்து போயிடும். இதுதானா இதுதானா மானுட வாழ்க்கை, இதுதான் மானுட வாழ்க்கை என்றால் வேண்டேன் மானுட வாழ்க்கை இழித்தேன் என்று சுந்தரர் பாடுவார்ல, அதுபோல நாமும் ஒரு ஒரு நாள் அந்த நிலையை எட்டுவோம். ச்சே, இதானா வாழ்க்கை, இதற்கா ஆசைப்பட்டாய் நெடுமாறா என்று ஒரு நாள் நினைப்போம். ஆனா அது எப்ப நினைக்க கூடாது? இது சுந்தரர் சொன்னார்ல, இந்த அஞ்சு பேரும் பாடா படுத்தி ஆடுற ஆட்டமெல்லாம் ஆடி அவனுங்க ஒரு நாள் கால் தெறிக்க ஓடினானுங்க. அது மாதிரி ஓடின பிறகு நினைக்கக்கூடாது. இந்த அஞ்சு பேரும் ஓடின பிறகு, அஞ்சு பேருனா என்னது, கண்ணு காது மூக்கெல்லாம் ஓடின பிறகு, ஓடின பிறகுனா என்னது, கண்ணு தெரியல காது கேட்கல, அப்படி ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு சி இதானா மானுட வாழ்க்கை, இதுக்காட ஆசைப்பட்ட எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், அப்போ போய் அப்படி நினைக்கிறதுல ஏதாவது ஆச்சரியம் இருக்கா? முடியல அதனால வேண்டான்றீங்க. அதெல்லாம் இருக்கும் போதே அது வேண்டான்னு சொல்றதுதான் அந்த நிலைன்னு பேரு. எல்லாம் போன பிறகு வேண்டான்னு நினைக்கிறது ஒன்றும் அதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. உங்களால முடியல அதனால வேண்டான்றீங்க. திருப்பி உங்களுக்கு உடம்பு ரொம்ப பெரிய ஆரோக்கியத்தை ஒரு நாள் கடவுள் கொடுத்துட்டாருன்னா மறுபடியும் அதுலதான் போய் விழுவோம், அது பயன் இல்லை. அதுதான் அடுத்து என்ன பண்றாரு, சிவாய நம்மலேருந்து சிவாய கூட்டு போகுது, அப்புறம் யாவையும் கழட்டி விட்டு சிவ கூட்டிட்டு போகுது, கடைசியா சீல நிலை பெற்று நிற்க வைக்கிறது. இது இப்படிதான் ஐந்தெழுத்து என்ன பண்ணுது, நான் முக்தி அடைய எல்லா வழியையும் காட்டுகிறது. ஏன் காட்டுகிறது என்றால், நான் எதை விட்டு அவ்வளவு எளிதில் நீங்க மாட்டேங்கிறேன், பாசத்தை விட்டு என்னால நீங்க முடியல, அதனால எனக்கு இத்தனை வழியை காமிக்குது. இது ஒரு பொருள். இன்னொரு பொருள் என்னன்னா, இவன் அகன்று நில்லா வகையை. இவன்னா இந்த இடத்துல பதி, பதி என்ன பண்ணல, என்னை விட்டு அவன் அகல மாட்டேங்கிறான், நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே கிடக்கிறோம். அதுக்காக இப்படி கூடவே கிடக்கிற பதியை என்ன பண்ண வைக்கணும், உணர வைப்பதற்காக இந்த அஞ்சு எழுத்து எல்லா வழியும் காட்டுது. அப்படியும் நீங்க பொருள் எடுத்துக்கலாம். இப்படியாக இது இரண்டு விதத்தில் பொருள் சொல்லுகிறது என்று சொல்லி இந்த அளவில இந்த ஐந்தெழுத்து அதிகாரத்தை நாம நிறைவு செய்கிறோம். ஏதேனும் ஐயப்பாடுகள்? நிறைவு செய்யலாமா? சரி, இப்பொழுது நிறைவு அதிகாரத்தினுள் நுழைகிறோம். பத்தாவது அதிகாரம். இந்த அதிகாரத்தின் பெயர் அணைந்தோர் தன்மை.
அணைந்தோர், அணைந்தோர்னா அடைந்தோர். அடைந்தோர்னா எதை அடைந்தோர்? சிவத்தை அடைந்தோர். சிவத்தை அடைந்தோர் தான் அணைந்தோர் என்று சொல்லப்படுவது. வடமொழியில ஜீவன் முக்தர் என்று சொல்லுகிறோம். ஜீவன் முக்தர் என்றால் முக்தர், முக்தி நிலையை அடைந்தவர் முக்தர். ஜீவன் இந்த உடலோடு உயிர் இருக்கும் பொழுதே அந்த நிலையை எட்டி பிடித்தவர்கள் ஜீவன் முக்தர்கள். இது வடமொழியில சொல்லப்படுறது. நம்ம தமிழ் மொழியில அதை அணைந்தோர் என்று சொல்லுகிறோம். அணைந்தோர் என்றால் சிவத்தை அணைந்தவர்கள், அணைந்தோர். சரி, இந்த அணைந்தோருடைய தன்மை எப்படி இருக்கும், அவர்கள் எப்படி இருப்பார்கள், அவருடைய நிலையானது எப்படி இருக்கும் என்பதை உணர்த்துவது இந்த பத்தாவது அதிகாரம். ஏன் இதை பத்தி பேசணும்? இந்த பத்தாவது அதிகாரம் எதுக்குங்க பேசணும்? ஏன் பத்தாவது அதிகாரம் பேசப்படுகிறது? அதாவது நம்ம என்ன சொல்றோம்னா, ஐயா சண்முகம் ஐயா, ஏன் பத்தாவது அதிகாரம் சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம வந்து சொல்றோம், கிரிக்கெட்ல நீ வந்து ஒரு சச்சின் டெண்டுல்கர் மாதிரி ஆகணும் அப்படின்னு நம்ம சொன்னா நம்ம என்ன பண்ணணும்? சச்சின் டெண்டுல்கரை காமிக்கணும். சச்சின் டெண்டுல்கர் மாதிரி ஆகணும். சச்சின் டெண்டுல்கர் மாதிரி ஆகணும்னா அவன் எப்படி இருந்தா, அவன் எப்படி விளையாண்டாரு, அவரு பெரிய பெரிய ப்ராப்ளம் வந்தா அவர் எப்படி பிஹேவ் பண்ணுவாரு, இதெல்லாம் நீங்க காமிச்சாதானே அந்த பையனும் ஓ நானும் அவரை போல ஆக வேண்டும்னு நினைப்பான். இப்ப நமக்கெல்லாம் என்ன ஆசை? நம்மளும் ஜீவன் முக்தர்கள் ஆகணும் தானே ஆசை. அப்ப அந்த ஜீவன் முக்தர்கள் எப்படி இருக்கிறார்கள் எனக்கு தெரிஞ்சாதான் எனக்கு இன்னும் அந்த ஆசை அதிகமாகும். இப்போ ஒரு குறிக்கோளை அடையணும்னா அந்த குறிக்கோளை காட்டணும். அந்த குறிக்கோளை ஏற்கனவே அடைந்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள் நீங்க காட்டணும். அப்படி காட்டினா தான் அந்த நிலையை அடைகின்ற அந்த ஆர்வம், அந்த உழைப்பு அது நமக்குள்ள எழும். அதற்காக இங்கே அணைந்தோர் தன்மை என்பது நமக்கு காட்டப்படுகிறது. அணைந்தவர்களுடைய தன்மை, அணைந்தவர்களுடைய நேச்சர், அவங்களுடைய ஆஹ் என்ன சொல்றது குணம், அவங்களுடைய செயல்பாடு, இதையெல்லாம் பற்றி விவரிப்பது இந்த பத்தாவது அதிகாரம் அணைந்தோர் தன்மை என்று சொல்லப்படுவது. அணைந்தோர்னா சிவத்தை அணைந்தோர். சிவத்தை எப்ப அடைய முடியும்? எல்லா பற்றும் நீங்கினாதான். அதனால கவனிக்கணும், உலகப்பற்றை நீங்கி இருக்கணும். உலகப்பற்றை நீங்கி முழுவதும் சிவத்தோடையே நிக்கணும். நிட்டை கூடி நிற்பதுதான். அப்படி பேரின்பத்துல திளைப்பவர்கள் தான் இந்த அணைந்தோர் என்று ஆசைப்படுகிறார்கள். என்ன ஒண்ணே ஒண்ணு, அவங்க இந்த உடம்போட இருக்கும் போதே அதை அடையிறாங்கிறத நம்ம மறந்துட வேண்டாம். இந்த உண்மையில இந்த அணைந்தோர் பெறுகிற இந்த முக்தி இன்பம்ங்கிறது பரமுக்தி இன்பம்ங்கிறதையும் மறந்துடாதீங்க. அல்டிமேட்லி உடம்பே இல்லாம நம்ம கடைசியா ஒரு முக்தி அடையணும்னு சொல்றோம்ல, இருக்கிற முக்தியிலேயே ரொம்ப பெரிய முக்தி என்னது? பரமுக்தி சாயுச்சியம். அதை உடல் இருக்கும் பொழுதே பெறுவது, அதுதான் இந்த அணைந்தோர் என்பதை நாம மறந்துட வேண்டாம் என்று சொல்லி அவர்களது நிலையை பற்றி இப்ப நம்ம இங்க பேச போறோம். இந்த அணைந்தோர் தன்மையை விவரிக்கிற ஒரு அரிய நூல் தான் பெரிய புராணம் என்று அழைக்கக்கூடிய திருத்தொண்டர் புராணம். சேக்கிழார் பெருமான் அதை அருளி செய்தது எதுக்குன்னா, நம்மளும் இந்த பற்றெல்லாம் நீங்கி வாழ முடியுமா அப்படிங்கிறத காட்டுறது தான். அந்த பற்றிலேயே விட முடியாத பற்று எது? குழந்தை மேல கொண்டிருக்கிற பற்று. பற்றிலேயே விட முடியாத பற்று எது? மனைவி மீது கொண்டிருக்கிற பாசம். இப்ப அதெல்லாம் காமிக்கிறதுக்கு தான் சிறுத்தொண்ட நாயனார்கள் வந்து வந்தாரு. அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இயற்பகை நாயனார் வந்தாரு. இவங்கெல்லாம் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, நம்ம சாதாரணமா நினைக்க கூடாது. எங்கேயாவது கடவுள் வந்து சிவபெருமான் வந்து ஒருத்தனை பெத்த குழந்தைய அறிஞ்சு கொடுன்னு யாரா கேட்பாரியா? உங்க கடவுள் கேட்கிறாரு, உங்க கடவுள்லாம் ஒரு கடவுள், அது வேற, அது கேட்டுட்டாருன்னு இவர் வேற அதை போட்டு அறிகிறாராம், இவரெல்லாம் ஒரு பெரிய நாயனாரு, என்னங்கய்யா கதை விட்டுட்டு இருக்கீங்க என்று இத உலக வழக்குல நீங்க பார்க்க கூடாது. இது அணைந்தோர் தன்மை நிலையிலிருந்து பார்க்க வேண்டும். அவர்கள் பற்று அறுத்தவர்கள், அந்த நிலையிலிருந்து பார்க்கணும். நீங்க அதை எந்த நிலையில பார்க்க கூடாது, உங்க நிலையில உலக நிலையிலிருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அர்த்தம் புரியாது. நீங்க அவர்கள் நிலையிலிருந்து பார்க்க வேண்டியதைத்தான்.